இந்த சேப்பங்கிழங்கை வந்து சில பேர் சேனைம்பாங்க, சிலர் சாமைக்கிழங்கும்பாங்க, சில பேர் சேமங்கிழங்கும்பாங்க, சேமைக்கிழங்கும்பாங்க, சேம்பும்பாங்க. ஹிந்தியில் பார்த்திங்கன்னா அரபி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நாடுகளில் இதை உணவாக எடுத்துக்கிறாங்கங்க. இதோட இலையுமே ஸ்பெஷல் தாங்க. அட இது தெரியாமல் போச்சே அப்படி தானே நினைக்கிறீங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் இந்த இலையை வந்து நம்ம சமைச்சி பார்த்ததில்ல. இந்த இலையில பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸ் வந்து மகாராஷ்டிரா, குஜராத்லாம் ரொம்பவே பாப்புலருங்க. ஆலு வடின்னு சொல்லுவாங்கங்க மகாராஷ்டிராவில், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. குஜராத்தில் பார்த்திங்கன்னா அதை பாத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் தேங்காய் பாலில் இந்த இலையை சேர்த்து வேக வச்சு சூப் பண்ணி குடிப்பாங்கங்க. இந்த சேப்பங்கிழங்கு இலையில் நீரிழிவு நோயை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இலை மட்டும் இல்லைங்க, முழு செடியிலுமே ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. It's not only delicious but also packed with essential nutrients. சரி, அப்படி என்ன அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இந்த கிழங்குல இருக்குது?